உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு பாக்கி அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய நம்முடன் இணைகிறார். வணக்கம் பாக்கி சார். டாஸ்மாக் ஊழல் வழக்கு குறித்து தற்போது தமிழக அரசினுடைய மனுவான தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு அமலாக்கத்துறைக்கு வழங்கிட வேண்டும் என்றும் உத்தரவு ஒன்றை தற்போது நீதிமன்றம் பிறப்பித்த விவரங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க பாக்கி சார்?
அதாவது டாஸ்மாக் என்பது ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம். அதை வந்து ரெய்டு பண்ண முடியாதுங்கிற மாதிரிலாம் தமிழக அரசாங்கம் எதிர்த்த இடி வந்து புலனாய்வு விசாரணை நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாக்கல் பண்ணியிருக்காங்க மனு. அது ஏற்புடையதில்லைன்னு இன்னைக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதாவது இடி என்பது அமலாக்கத்துறை எப்பவுமே ஏதாவது ஒரு பூர்வாங்க விசாரணையில சில தரவுகள் கிடைச்சிருக்கும், தகவல்கள் கிடைச்சிருக்கும். அதன் அடிப்படையில் தான் அந்த சோதனைகள் நடத்துவாங்க. அந்த சோதனைக்கு பிறகு நல்லது சரியா இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்புறம் தான் நடக்கும். சோதனை என்பது முதல் கட்ட ஆய்வு தான். இதனால ஒன்றும் பெரிய இது இல்லை. அதே சமயத்துல அரசாங்க நிறுவனம், தனியார் நிறுவனம் அல்லது துறை, அரசு துறை அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. அமலாக்கத்துறைக்கு ஏதோ ஒரு இடத்துல சந்தேகம் ஏற்பட்டால் அல்லது அங்கு முறைகேடுகள் நடந்ததாக தகவல் வந்தால் அல்லது பணப்பரிமாற்ற முறைகேடு, அதுதான் பெரும்பாலும் இடி ரைடுக்கு காரணம். இது மாதிரி தகவல் வந்தாலே அவர்கள் வந்து களத்தில் இறங்கி சோதனை நடத்த முழு அதிகாரம் உண்டு. இதைத்தான் இன்னைக்கு நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது.
பாக்கி சார், இப்போ அமலாக்கத்துறையுடைய சோதனை இன்னும் தொடரும் பட்சத்தில் தமிழக அரசுக்கும் அந்த துறை சார்ந்த செந்தில் பாலாஜிக்கும் இனி ஏற்படக்கூடிய இன்னும் நெருக்கடிகள் என்னென்ன பாக்கி சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது மதுபானத்தை ஏற்கனவே அவர் மேல இந்த பணம் பரிமாற்ற வேலை வாய்ப்பு தொடர்பாக முந்தைய ஆட்சி காலத்தில் நடந்ததுதான் சொல்லப்பட்ட அந்த சம்பவத்திலையும் வழக்கு இருக்கு, இன்னும் நிலுவையில் இருக்கு. அந்த இறுதி தீர்ப்பு வரல, இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்தா அவர் நிச்சயமா மந்திரி பதவி இழப்பார், இப்ப எம்எல்ஏ பதவி இழப்பார், எல்லாமே இழப்பார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதை பத்தி போக விரும்பல. இன்னொன்னு, இப்ப இந்த ஆட்சி காலத்துல திமுக ஆட்சியில அவர் மதுபான ஆயத்தீர்வு துறைக்கும் பொறுப்பாளர் இருக்கிறதுனால மதுபான விற்பனை முறைகேடுகள் போன்றவற்றில் விற்பனை போன்றவற்றில் கிட்டத்தட்ட 1000 கோடி அளவுக்கு முறைகேடு நடந்தது தெரிய வந்துள்ளது. இதை வந்து அவங்க இடி ரெய்டு பண்றாங்க. ரெய்டு பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் எத்தனை ஆவணங்கள் கிடைக்குமோ இல்லையோ தெரியாது. ஆக இதுக்கு இந்த இடி விசாரணை கூடாது அப்படின்னு மனு தாக்கல் பண்ணாலே ஆவணங்களை பதுக்குவதற்கும் எரிப்பதற்கும் அழிப்பதற்கும் பல்வேறு வழி கிடைச்சிடும். அதனால இதெல்லாம் கூடாது என்பது ஒரு பார்வை. இது பொதுவான அரசியல் பார்வை இருந்தாலும் சொல்றேன். இப்ப இடி ரெய்டு நடத்துறாங்க. முக்கியமான விஷயம், இதன் மூலம் இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி ஏற்படுமா என்றால் ஆமாம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னாலும் இந்த துறைக்கு பொறுப்பாளர் அவர்தான், அவர் மீது குறிகள் அதாவது விரல்கள் நீட்டப்படுகின்றன. இன்னொரு விஷயம், தலைமைச் செயலகத்திலேயே சோதனை நடத்தப்பட்ட போது அதை யாராவது கண்டிச்சாங்களா? இவங்க என்ன சொன்னாங்க? அதை விமர்சிக்கும் போது அரசாங்கத்தை தான் விமர்சித்தாங்களே தவிர அந்த சோதனை பற்றி பெரியதா ஒன்றும் சொல்ல. ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு எதிரானது அப்படின்னு அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுக நினைச்சது. ஆக இப்போ அவங்களுக்கு வந்தா அது சோதனையா எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அமலாக்கத்துறை என்பது சுதந்திரமான ஒரு அமைப்பு. அது சோதனை செய்யட்டும், ரெய்டு நடத்தட்டும், அதுல ஏதாவது தரவுகள் கிடைச்சா அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்க்கலாம். அப்போது எதிர்கொள்ள வேண்டும், அந்த வழக்குகளை சந்திக்கத்தான் வேண்டும்.
நிச்சயமாக பாக்கி சார், அமலாக்கத்துறையுடைய சோதனை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, தமிழகம் இனி சந்திக்கக்கூடிய நெருக்கடி குறித்த உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி பாக்கி சார்.